அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று டெல்லியில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் மற்றும் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ் கூறியதாவது: வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஒரு சில மாநில அரசுகள் தன்னிச்சையாகவே அவர்கள் மாநிலத்திற்குள்ளாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியுள்ளனர். இந்த செயல்முறையை சிலர் சரியாக செய்திருந்தாலும் சிலர் அரசியல் ஆதாயத்திற்காக வெளிப்படைத்தன்மை இல்லாத கணக்கெடுப்பினை நடத்தி உண்மை தகவல்களை மறைத்துள்ளனர். இதுபோன்ற தகவல்கள் சமூகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதால் எதிர்வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்த்து நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 246 படி மக்கள் தொகை கணக்கெடுப்பானது ஒன்றிய அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டதாக 7வது அட்டவணையில் 69வது இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூக நீதி எப்போதும் மோடி அரசின் முதன்மையான முன்னுரிமையாக இருந்து வருகிறது. அதை நோக்கி அரசு எடுத்து வைக்கும் மேலும் ஒரு அடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது என கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், காங்கிரசும் அதன் முன்னாள் தலைவருமான ராகுல் காந்தியும் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து சமீப காலமாக குரல் கொடுத்தாலும் நீண்ட காலமாக சாதிவாரி கணக்கெடுப்பை காங்கிரஸ் எதிர்த்தது என்பதே உண்மை. நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஒருமுறை கூட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்பதுதான் உண்மை. சமூகத்தின் எந்த பிரிவினரையும் பாதிக்காமல் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கு 10% இடஒதுக்கீட்டை கடந்த காலத்தில் இந்த அரசு அறிமுகப்படுத்தியது போல சமூகம் மற்றும் நாட்டின் நலன்களை காப்பதில் இந்த அரசு உறுதி பூண்டுள்ளது என்பதை நிரூபிக்கிறது என்று கூறினார். இந்த கணக்கெடுப்பு எப்போது தொடங்கும், இதற்காக எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது போன்ற தகவல்கள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஆண்டே இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்றிய அரசின் இந்த அறிவிப்பிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட பலரும் வரவேற்றுள்ளனர். இருப்பினும் எதிர்வரும் பீகார் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டே ஒன்றிய அரசு இந்த அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளதாக அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் உட்பட பலரும் விமர்சித்துள்ளனர். இந்த அறிவிப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, 11 ஆண்டுகள் எதிர்ப்பிற்கு பிறகு மக்கள் தொகையுடன் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதாக கூறியுள்ள ஒன்றிய பாஜக அரசின் திடீர் முடிவை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். ஆனால் இதை செயல்படுத்துவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிக்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்புக்கான நிதி ஒதுக்கப்பட வேண்டும். மேலும் இடஒதுக்கீடு மீதான 50% உச்சவரம்பை நீக்க வேண்டும் என்றும் கூறினார். ஒன்றிய அரசின் இந்த அறிவிப்பு குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவை ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக பேசி வந்த பிரதமரின் அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்த பிறகுதான் அவருக்கு ஞானோதயம் வந்துள்ளது. பீகார் மாநில தேர்தலில் சமூக நீதி விவகாரம் ஓங்கி ஒலிப்பதால் தான் தற்போது இதனை அறிவித்துள்ளார்கள். மேலும் இந்த கணக்கெடுப்பு எப்போது தொடங்கும், எப்போது முடிவு பெறும் போன்ற முக்கியமான வினாக்களுக்கு இன்னும் விடையில்லை. மேலும் திராவிட மாடலின் வழியே சமூக நீதிக்கான எங்கள் பயணத்தில் திமுகவுக்கும் நாங்கள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இந்த அறிவிப்பு மற்றும் ஒரு வெற்றியாகும் என பதிவிட்டிருந்தார். மேலும் தகவலுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஹாக் நியூஸுடன்.
உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய Hawk News அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம். நன்றி.